நீர்மகளாக இருக்கக்கூடிய இந்த நதிகளையும் போற்ற வேண்டும் என்பதுதான். நதிகள் மாசுபட்டு கொண்டிருக்கின்றன. அந்த மாதிரி மாசுபட்டு கொண்டிருக்கக்கூடிய நதிகள்ல நேரடியாக கழிவு நீர்கள் எல்லாம் கலந்து கொண்டே இருக்கின்றன. இதை மாற்றி அவற்றையெல்லாம் தனியான முறையிலே சுத்தம் செய்து வேறு பயன்பாட்டுக்கு பயன்படுத்தி கொண்டு ஆற்றிலே சுத்தமான இயற்கையான மழைநீர் செல்ல வேண்டும் என்பதுதான் அனைவருடைய வேண்டுதல். அதை அகில பாரத சன்னியாச சங்கம் தொடர்ந்து செய்து கொண்டு வருகின்றது. இதன் மூலமாக ஒரு நல்ல ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி வருகின்றோம். தொடர்ந்து இன்னைக்கு நாம தொடங்கி இருக்கிறோம். சாமி நம்முடைய ததேவான சாமிகளுடைய முயற்சியில நீ தொடர்ந்து இங்கே இருந்து ஒவ்வொரு பௌர்ணமியும் இங்கே ஆரத்தி 7 மேடை அடிச்சிருக்கிறோம். 7 மேடை இல்லாட்டியும் பரவாயில்ல, ஒரு மேடையாவது இருந்து உள்ளூர்ல இருக்கக்கூடிய தாய்மார்களும் பெரியவர்களும் இங்க தொடர்ந்து இனி மேற்கொண்டு இந்த ஆரத்தி விழாவை நடத்த வேண்டும் என்கின்ற ஒரு அன்பான வேண்டுகோளை ஏற்றுக்கொண்டு மிக குறுகிய காலத்திலே சொன்னாலும் கூட சாமி அவர்கள் அருமையான ஏற்பாட்டை செய்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு மீண்டும் ஒருமுறை நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவித்து நிறைவு செய்து கொள்கின்றோம். போற்றியோ நமசிவாய். அடுத்தபடியாக அகில பாரத சன்னியாச சங்கத்தினுடைய துணைத் தலைவர் சிரவையாதீனம் குருமகா சன்னிதானங்கள் அருளாசி வழங்குவார்கள்.
திருச்சிற்றம்பலம். உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. எல்லாம் வல்ல வழிபடு கடவுளாகி தண்டமிழ் கடவுள் தண்டாயுதபாணி கடவுள் திருவருளையும் குருவருளையும் மனமெய்மொழிகளால் வாழ்த்தி வணங்கி, இந்த ஆழியாறு என்று சொல்கின்ற இந்த ஆறு இரண்டு ஆறுகளாக உப்பாறு என்று சொல்கிற இரண்டு ஆறுகளும் கலந்து இங்கு நம்முடைய பேரூராதீனம் குருமகா சன்னிதானம் தெரிவித்தது போல மேற்கு நோக்கி கடல் கேரளா சென்று அரபிக்கடலிலே கலக்கின்றது. ஒவ்வொரு ஆற்றிற்கும் தினம் சிறப்பான முறையிலே பல்வேறு இடங்களிலே நம்முடைய அகில பாரத சன்னியாசி சங்கத்தின் சார்பாக பல வழிபாடுகள் எல்லாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. கடந்த 12 நாட்களாக சேலத்திலே திரு மணிமுத்தாறு ஆற்றுக்கு சிறப்பான வழிபாடுகள் எல்லாம் நடைபெற்று இங்கு தொடர்ந்து இங்கு வந்திருக்கின்றார்கள். இந்த விழாவிற்கு தலைமையேற்றிருக்கின்ற பேரும் பேணி அதை தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்ற சிந்தனையோடு நம்முடைய சுவாமி ராமானந்த அவருடைய பெரும் முயற்சியிலே இந்த பேரவை உருவாக்கப்பட்டதற்காக பெரும் முயற்சி எடுத்து நடைபெற்று வருகின்றது. தலைக்காவிரியிலே தொடங்கி பூம்புகார் வரை ஒவ்வொரு ஆண்டும் நடைப்பயணமாக இந்த விழாவை சிறப்பாக செய்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையிலே நம்முடைய இந்த கொங்கு நாட்டிலே இந்த நதியை போற்றி வழிபாடு செய்ய வேண்டும், இதனுடைய தூய்மையை பேண வேண்டும், எதிர்கால குழந்தைகளுக்கெல்லாம் நதியை நாம் விட்டுச் செல்ல வேண்டும் என்கின்ற ஒரே நோக்கத்திற்காக இந்த நதி வழிபாடு நடைபெறுகின்றது. நீரின்றி அமையாது உலகு என்று வள்ளுவப்பெருமான் சொல்லுவார். அப்படி நீரினுடைய தன்மையை புனிதத்தை போற்றி பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற சிந்தனையோடு இந்த நீர்நிலைகள் நிறைந்து வேளாண் தொழில் உள்ளிட்ட தொழில்களெல்லாம் சிறக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே வாழ்த்தி இதற்கு சிறப்பான ஏற்பாடு செய்திருக்கின்ற அத்தனை பெருமக்களுக்கும் உடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்ததாக அவிநாசி ஆதீனம் அடிகள் அவர்கள் வாழ்த்துரை வழங்குவார்.
உலகெல்லாம் உணர்ந்தோதற்கரியவன் நிர்மலாவிய நிர்மலே வேந்தன் அழகில் சோதிய நம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவார். பேரன்பிற்கும் போற்றுதலுக்கும் வணக்கத்திற்கும் உரிய புலவர் பெருமக்களே, இந்த அன்னையர்களே மற்றும் இந்த பகுதி வாழ் அனைத்து நம்முடைய நீரிலே பலவிதமான அசுத்தங்களை கலந்து அதில் நம்முடைய தாய்க்கு துரோகம்
வேண்டுகோளோடு எனது உரையை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.
குள்ளே இப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு விழாவை ஏற்படுத்தி தந்த ஆலம் விழுது மற்றும் பொள்ளாச்சி அன்பர்கள், நம்முடைய மகாத்மா காந்தி ஆசிரமம், ஆர்ஷ வித்யா பீடம் மற்றும் பொதுமக்கள் அனைவருக்கும் குருமகா சன்னிதானங்களினுடைய பரிபூர்ண ஆசிகளை வேண்டி இப்போது அடுத்தபடியாக குருமகா சன்னிதானங்களுக்கு மரியாதை செய்.
மகா தீப ஆரத்தி நிகழ்வு தொடங்கும் விதமாக அந்த சுவாமிகளுக்கெல்லாம் மாலை அணிவித்து தற்பொழுது அந்த நிகழ்ச்சி தொடங்குகிறது.
சாமி, அவங்களுக்கு மாலை போடு.
ரிஷிகேஷ் ஆரத்தி பாடலை போட வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறோம்.
உயர்ந்த கோட்பாட்டை மையப்படுத்தி இப்படி ஒரு தீப ஆராதனை நிகழ்ச்சி நடப்பது முதல் முறையாகும். இதற்கு தலைமை குருவாக இருந்து ஏற்பாடுகளை குறுகிய காலத்தில் செய்த நம்முடைய ஆனைமலை சாமி தவ திரு ததேவானந்த சார். வந்திருக்கிற எண்ணற்ற மக்கள் இந்த ஆரத்தி பெருவிழாவிலே ஒரு விரதம் எடுத்துக்கொண்டு வீட்டுக்கு செல்வ செல்வங்களும் சகோதரிகளும்.
கங்கே ச யமுனே சைவ கோதாவரி சரஸ்வதி நர்மதா சிந்து காவேரி ஜலேஷ்மின் சந்நிதிம் குரு. மகாதேவி ச வித்மஹே ஆழியாறு ரூபிண்யை ச தீமஹி தன்னோ ஆழியாறு மாதா பிரசோதயாத். ஆழியாறு நதி மாதா கி ஜெய். குருஸ்துதி.
गुरु ब्रह्मा गुरु विष्णु गुरुदेवो महेश्वरः गुरु साक्षात् परब्रह्मा तस्मै श्री गुरुवे नमः। गुरुवे सर्वलोकानां विशुषे भवरोगिणां नितये सर्वविद्यानां श्री दक्षिणामूर्तये नमः।
ஹரி ஓம். அந்த அம்மா நவர சொல்லுங்க. ஹரி ஓம். ஐயா ஐயா ஹரி ஓம். ஹரி ஓம். ஹரி ஓம். ஹரி ஓம். ஹரி ஓம். ஹரி ஓம். ஹரி ஓம்.
जो तेरी शरणागत आता, यम की त्रास मिटाकर, यम की त्रास मिटाकर परम गति पाता। ओम जय गंगे माता।
ஹரி ஓம். ஹரி ஓம்.
आरती मात तुम्हारी जो जग नित जाता, जो जग नित जाता। दास वाही सहज में, दास वाही सहज में मुक्ति को पाता। ओम जय गंगे माता।
ஹரி ஓம். ஹரி ஓம்.
जय गंगे माता, मैया जय गंगे माता।
ஹரி ஓம்.
जो नर तुमको ध्याता, जो नर तुमको ध्याता, मन वांछित फल पाता।
ஹரி ஓம். ஹரி ஓம்.
ओम जय गंगे माता, ओम जय गंगे माता, मैया जय गंगे माता। जो नर तुमको ध्याता, जो नर तुमको ध्याता, मन वांछित फल पाता। ओम जय गंगे। चंद्र सी ज्योत तुम्हारी, जल निर्मल आता, मैया जल निर्मल आता। शरण पड़ी जो तेरी, शरण पड़ी जो तेरी, तो नर तर जाता।
ஹரி ஓம். ஹரி ஓம். ஹரி ஓம்.
ओम जय गंगे माता। पुत्र तारे तारी सब जग को ज्ञाता, मैया सब जग को ज्ञाता।
கற்பூரம் இருக்க பக்கம்லாம் ஏத்துங்க, காணாத.
कृपा दृष्टि हो तुम्हारी, कृपा दृष्टि हो तुम्हारी, त्रिभुवन सुखदाता। ओम जय गंगे माता। एक बारी जो तेरी शरणागत आता, शरणागत आता। यम की त्रास मिटाकर, यम की त्रास मिटाकर, परम गति पाता। ओम जय गंगे माता। आरती मात तुम्हारी, जो जन नित जाता, जो जन नित जाता। दास वाही सहज में, दास वाही सहज में, मुक्ति को पाता। ओम जय गंगे माता।
ஹரி ஓம்.
गंगे माता, जो नर तुमको ध्याता, जो नर तुमको ध्याता, मन वंछित फल पाता। ओम जय गंगे माता। ओम जय गंगे माता, मैया जय गंगे माता। जो नर तुमको ध्याता, जो नर तुमको ध्याता, मन वंछित फल पाता। ओम जय गंगे माता। चंद्र सी ज्योत तुम्हारी, जब निर्मल आता,
ஹரி ஓம்.
निर्मल आता। शरण पड़ी जो तेरी, शरण पड़ी जो तेरी, सो नर तर जाता। ओम जय गंगे। सागर की तारी, सब जग को ज्ञाता, सब जग को ज्ञाता। कृपा दृष्टि हो तुम्हारी, कृपा दृष्टि हो तुम्हारी, त्रिभुवन सुखदाता। ओम जय गंगे माता। एक बारी जो तेरी शरणागत आता, शरणागत आता। यम की त्रास मिटाकर, यम की त्रास मिटाकर, परम गति पाता। ओम जय गंगे माता। आरती मात तुम्हारी, जो जन नित जाता, जो जन नित जाता। दास वाही सहज में, दास वाही सहज में, मुक्ति को पाता। ओम जय गंगे माता।
नर्मदा सिन्धु कावेरी जलेऽस्मिन् सन्निधिं कुरु। ॐ महादेव्यै च विद्महे नदीरूपिण्यै च धीमहि तन्नो आळियारु माता प्रचोदयात्। धूपं समर्पयामि।
அன்பர்களுக்கு பிரசாதம் இருக்கிறது. தயவுசெய்து பிரசாதம் பெற்ற பின்பு செல்ல வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறோம்.
ஓம் மகாபிரம்மணே ஸ்வாஹா.
பக்தர்கள் கலைந்து விட வேண்டாம். அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்படும். பெற்ற பின்பு சென்றால் போதும். தயவுசெய்து சென்று விட வேண்டாம் யாரும்.
ஆனந்த கற்பூர நீராஞ்சனம் சர்வமங்கலமாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே.
பிரசாதம் பெற்றுக்கொண்டு செல்லவும்.
ஆழியார் மாதா கி, ஆழியார் மாதா கி, ஆழியார் மாதா கி.
ஓம் ராஜாதிராஜாய மகாபிரசக்யதாகினேஹ நமோ வயம் வைஸ்ரவணாய குர்மஹே சமே காமகாமாய மத்யம் காமேஸ்வரோ வைஸ்ரவணாய ததாது குபேராய வைஸ்ரவணாய மகாராஜாய நமஹ. ஆழியாறு மாதா கி, ஆழியாறு மாதா கி, ஆழியாறு மாதா கி.
மங்கள வாழ்த்து. ஸ்வஸ்தி பிரஜாபிய பரிபாலயந்தாம் நியாயேன மார்கேண மகீம் மகீஷாः. கோ பிராமணேभ्यः சுபாந்திர்பவது. பூர்ணாத் பூர்ணமுதச்யதே
பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்திஹ.
வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை
வளம் சுரக்க கோமுறையெல்லாம்
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
தென்னாடுடைய
ஜெய் நம பார்வதி பதையே. சத்குருநாத மகாராஜ் கி, போலோ ஸ்ரீ கங்கா மாதா கி.
ஒரு முறை நான் சுற்றுங்க. நீங்களாம் பல பக்கம் சுற்றுறவங்க.
வீடியோ கொண்டா என்கிட்ட.
அப்படி இதை ஆன் பண்ணிடுங்க. ஆன்லேயே
ஆனில் தான் இருக்கா? ஆனில் இருக்கா? ஓகே.
ஆ
மாதா மாதா. சரி, அவங்க எடுத்துட்டு வா.
கொஞ்சம் கொஞ்சம் போதும்.
அம்மா கொஞ்சம் பூ கொடுங்கம்மா. அம்மா கொஞ்சம் பூ. அவங்களுக்கு போடு, வரிசலாக போடு.